வணக்கம். ஸ்டாலின் ஒரு டம்மி பீஸு. சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் முதல்வர்களாக செயல்பட்டு வருகிறார்கள். அனைத்து அரசு அதிகாரிகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக அதிமுகவின் மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. சபரீசன் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல திட்டத்தை போட்டுக்கொண்டிருக்கிறது. அனைத்து ஆவணங்களும் சபரீசன் அவர்களுக்கு எதிராக திரட்டி வருகிறார்கள். இந்த சூழலில்தான் பாஜகவை திமுக எதிர்க்காமல் இருக்கிறது. ஏனென்றால் சபரீசன் அவர்கள் சிறைக்கு சென்றுவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவது மிகப்பெரிய ஒரு கடினம். 2021 சட்டமன்ற தேர்தலும் சரி, 2019 மக்களவை தேர்தலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைந்தது என்றால் கலைஞரால் கூட வெற்றியடைய முடியாத திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலின் அவர்களது தலைமை ஏற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக வெற்றி என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் சபரீசன் அவர்களது திட்டம்தான். நிழல் உலக முதல்வராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தற்பொழுது வரை உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரீசன் அவர்களும் திமுகவை மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அரசு அதிகாரிகளையும் மூத்த அமைச்சர்களையும் தங்களது கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறார்கள். திமுகவின் தற்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் காலத்தில் இருந்தே திமுகவில் பணியாற்றக்கூடிய துரைமுருகன் அவர்களுக்கு உயர் பதவி, துணை முதல்வர் பதவியை கொடுத்துவிட்டு அவரை திமுகவிலிருந்து ஓய்வு பெற சொல்லலாம். ஆனால் தங்களது குடும்ப வாரிசு அடுத்து திமுகவின் தலைமை ஏற்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு அரசியல் முன் அனுபவம் இல்லாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்று தமிழகத்தில் என்ன பயன் கிடைக்கும்? திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் விலகிய பிறகு துரைமுருகன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள்தான் துரைமுருகனை படிக்க வைத்ததும் அவருக்கு திருமணம் செய்து வைத்ததும். ஆனாலும் கலைஞர் அவர்களது கட்டுப்பாட்டிலேயே துரைமுருகன் இருந்தார். கலைஞர் அவர்களுடன் தான் பணியாற்றுவேன் என்றும் கூறினார். கலைஞருக்கு இணையாக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு இந்த நிலைமை என்றால் மற்ற திமுகவின் நிர்வாகிகளுக்கு சொல்லவா வேண்டும்? தற்பொழுது துரைமுருகன் அவர்கள் என்னதான் திமுகவில் அந்தர்பல்டி அடித்தாலும் அவருக்கு அமைச்சர் பதவியை விட அவருக்கு எந்த ஒரு உயர் பதவியும் கிடையாது. முக்கிய இலாக்காக்களும் கொடுக்க மாட்டார்கள். குறிப்பாக சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் தற்பொழுது செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டது போல் துரைமுருகனும் சிறையில் அடைக்கப்படுவதற்கு சூழல் ஏற்பட்டால் திமுக வேடிக்கைதான் பார்க்கும் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றால் தமிழகத்தில் எந்த ஒரு பயனும் இல்லை.